நவம்பர் பதினோராம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஐந்து. பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது. தண்ணீர் நீச்சாழமும் கடக்க முடியாத நதியுமாயிருந்தது என்பதே. ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் யாவருக்கும் கர்த்தர் ஆவிக்குரிய அனுபவங்களை கொடுப்பதில் மிகுந்த விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். பெற்றுக்கொண்டவர்களில் சிலரோ தன்னை மிகவும் உயர்வானவர்களாக, கர்வமிக்கவர்களாக காட்டிக்கொள்வார்கள். தன்னுடையவர்களிடத்தில் காணப்படுகிற இந்த விதமான பெருமைகளை தேவன் விரும்புவதில்லை. ஆவிக்குரிய அனுபவங்களில் அவர்கள் அடைந்திருக்கிற உண்மையான நிலை என்ன என்பதை அவர்களுக்கு உணர்த்தும் போது தங்களுடைய குறைபாடு என்ன என்பதை அறிவதோடு தங்களை தேவனுக்கு முன்பாக தாழ்த்துவதற்கும் ஏதுவாகிறது. ஏனெனில் ஆவிக்குரிய வாழ்வில் முற்றிலும் தேறினவர்கள் எவருமே இல்லை. அதே சமயம் ஆவிக்குரிய வாழ்வில் கடக்க முடியாத நிலையை அடைகிற போது கர்த்தர் நம்மை கட்டாயப்படுத்தி அதில் திணிக்கிறவரும் அல்ல. இதில் நம்முடைய விருப்பத்தையும் வாஞ்சைகளையும் பொறுத்தே நம்மை ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள் அழைத்துச் செல்வார். அதற்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மிடத்தில் அவர் எதிர்பார்ப்பது என்னவென்றால், கர்த்தரை திருப்திப்படுத்தும் தாழ்மையும் பரிசுத்தமும் விசுவாச வாஞ்சையும் நமக்கிருந்தால் கர்த்தர் நம்மை கிருபையாய் ஆவிக்குரிய அடுத்தடுத்த நிலைகளுக்கு அழைத்துச் செல்வார். உலகில் நாம் காண்கிற யாவும் நிலையில்லாதவைகள், மாயையானவைகள். இப்படிப்பட்ட அனித்தியமானவைகளில் நம் மனதை செலுத்தி காலத்தை வீணடிக்காமல் நிலையானதும் நித்தியமானதும் மேலானதுமான ஆவிக்குரிய பரம காரியங்களை நாடுவோம். தேவ ராஜ்யத்தை தேடுவோம். ஆமேன். அல்லேலூயா.